மூளைச்சாவடையும் மானுடம் என்னும் எனது கவிதை தொகுப்பில் இடம்பெற்ற காந்தியடிகள் குறித்த கவிதை இங்கே. தலைப்பு அகிம்சை. அகிம்சை தடியெடுத்த மேய்ப்பர் தலை காப்பாற்றி மக்களாட்சி கிரீடம் கொடுத்த சாரதி. சிறை பிணையேற்று விடுதலை தந்த நபிகள். அகிம்சை அணுகுண்டு வெடிச்சுச் சிதறியது. ஒத்துழையாமை, உப்பு சத்தியாகிரகம், வெள்ளையனே வெளியேறு. கதை சொல்லி அறவழிப்படுத்தி இளைஞரானார் தாத்தா. கையில் அகிம்சை தடியுடன். தடியடி, துப்பாக்கிச்சூடு, தூக்குக்கயிறு, துடித்த உடல்கள், இரத்தச் சிதறல்கள் சிவப்பாக, அகிம்சை வெள்ளையாக, வளம் பச்சையாகியது. கதறி ஓடினர் ஆங்கிலேயர். நீலச்சட்டம் சமமாக்க மீண்டது மிடுக்குடன் இந்தியா. நன்றி.